வெள்ள பாதிப்பால் மக்கள் இடம்பெயர்வு. பிரதேச சபையினால் குடிநீர் வசதி ஏற்பாடு. Valvagam கிராமம் முற்றாக நீரில் மூழ்கியது. வெள்ள நீரை அகற்றுவதில் பிரதேச இளைஞர்கள் மும்முரம். வாடிகள் வரை கடல் நீர் புகுந்ததால் பரபரப்பு. வங்கக்கடலில் உருவாகியுள்ள தாளமுக்கத்தின் காரணமாக தொடர்ச்சியாக பெய்து வரும் அடை மழை மற்றும் புயல் காரணமாக யாழ்ப்பாணத்தின் இளவாலை ஜே இருநூற்றி இருபத்தி ரெண்டு கிராமத்தின் பல பகுதிகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. Vasanthapuram, Senthankulam, Koovil உட்பட பல கிராமங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இப்பிரிவிலே உள்ள Valvagam என்னும் கிராமமானது முற்றுமுழுதாக நீரிலே மூழ்கியுள்ளது. இக்கிராமத்தில் வசித்த குடும்பங்கள் தற்பொழுது பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள்.
ரைட், நீங்க ஓடுங்க, என்ன பார்க்கலாம்.
குடிமனைக்குள் புகுந்துள்ள இவ்வெள்ளங்களை அகற்றுவதற்காக வாய்க்கால்களை தோண்டுதல் மற்றும் வடிகால்களை சுத்தம் செய்தல் என பல்வேறு பணிகளை இக்கிராமத்து இளைஞர்கள்
ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன்
செய்து வருகின்றார்கள். மழை வெள்ளத்தின் காரணமாக நன்னீர் கிணறுகள் மற்றும் குழாய் கிணறுகள் என்பவற்றுக்குள் வெள்ளம் புகுந்ததினால் இப்பகுதி மக்களுக்கான குடி தண்ணீர் பிரச்சினை பாரியளவில் ஏற்பட்டுள்ளது. இவ்விடயம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் கவனத்துக்கு உடனடியாக கொண்டு செல்லப்பட்டது. உடனடியாக செயலில் இறங்கிய வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினர் இக்கிராமத்தின் பல இடங்களிலே தண்ணீர் தாங்கிகளை வைத்து பொதுமக்களுக்கான குடிநீர் வசதியை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் இந்த உடனடியான செயற்பாட்டினை கண்டு பொதுமக்கள் நன்றி அறிதலை தெரிவித்ததை காணக்கூடியதாக இருந்தது.
புயலின் காரணமாக சேந்தாங்குளம் கடலானது மிகவும் கொந்தளிப்பாக காணப்பட்டதுடன் கடல் அலைகள் வாடிகளின் உள்ளே புகுந்ததால் மீனவர்கள் தங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக நகர்த்தியதையும் காணக்கூடியதாக இருந்தது.